எல்லாமே பேசுவீங்க. ஜோதிகா மேடம் எல்லாருக்கும் இன்ஸ்பிரேஷன், சரிங்களா? ஒரு எலெக்ஷன் வரும்போது நீங்க வந்து ஓட்டு போடலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து விமர்சிச்சாங்க. உங்களோட கருத்து, உங்களோட பதில்.
வருஷம் வருஷம் ஓட் போடுவேன். சில டைம்ஸ் இல்ல, ஆமா, 5 வருஷத்துல, சாரி, பட் I'm saying ஒரு சில times you can be out station, சில டைம்ஸ் ஒரு வேலைக்காக we can be out, we can be sick. அது ஒரு it's like a private thing. Sometimes you're not always there in town also. So I don't know, sometimes நம்ம privately also we vote. அது ஆன்லைன் கூட இருக்குல்ல. So it's not always every time everything is publicized. There is a private side to life also.
Jyothika அவர்கள் ஒரு நடிகை. ஒரு நடிகை அப்படின்ற போது அவர்களுக்கு பல லட்சக்கணக்கான ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க. அவங்க சொல்றது சரி என்பதை பின்பற்றுவதற்கான ரசிகர்கள் கூட்டம் இருக்கு. அப்போ ஒரு சமூக ரீதியான ஒரு கருத்தை பப்ளிக்கு வந்து பதிவு செய்யும் போது அவர்கள் யோசிச்சு சொல்லணும். இவர்கள் என்ன சொல்றாங்க, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை ஓட்டு போடுறோம், அது மட்டும் இல்லாம ஆன்லைன் ஓட்டு கூட இருக்குல்ல அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இவர்களுக்கு ஒரு சாதாரணமான பொது அறிவு கூட இல்லை அப்படின்றதுதான் நமக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ். ஆக மொத்தத்துல மக்கள் நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, சினிமாக்காரர்களை வந்து ஒரு என்டர்டெயின் பண்றவங்க, ஒரு பொழுதுபோக்கு, நம்மளை வந்து பொழுதுபோக்குவதற்கான ஒரு நபர் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். அதுக்காக எல்லா சினிமாக்காரர்களுக்கும் இந்த பொது அறிவு இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை. இந்த மாதிரி இவர்கள் வந்து தேவையில்லாத கருத்துக்களை மக்களிடையே பரப்பக்கூடிய நபர்கள் இவங்கெல்லாம். ஒரு டைம்ல பாத்தீங்கன்னா கோவில் எதற்கு, அதற்கு ஹாஸ்பிட்டல் கட்டலாம், வீடு கட்டலாம். இவங்க வந்து ஒரு நல்ல ஒரு ரிச் லைஃப், இவங்க எத்தனை ஹாஸ்பிட்டல் கட்டினாங்க, எத்தனை வந்து ஸ்கூல் கட்டினாங்க அப்படின்னு நாம கேட்கணும் திருப்பி. ஆனா நாம என்ன பண்ணுவோம், அவங்க சொல்றது சரி அப்படின்னு சொல்லி சரி சரி சரின்னு அதுக்கு ஒரு செட் ஆஃப் ஃபாலோவர்ஸ் கிரியேட் ஆவாங்க. அதுதான் நாம சொல்றது. இந்த மாதிரி சினிமா நபர்கள் கருத்துக்களை நாம ஒருபோதும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதுல இருந்து தெரியறது பொதுமக்களுக்கான பாடம் இதுதான். வாழ்க பாரதம், வளர்க தமிழகம்.